குலதெய்வம் கோவிலுக்கு போனால் ஒரு எண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க. வீட்டிற்கு செல்லும் முன் உங்க வீட்டில் குலதெய்வம் இருக்கும். வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம் முன்னோர்கள் முதலில் தேடிய இடம் குலதெய்வ கோவில்தான். பணச்சிக்கல், வேலை தடைகள், குடும்ப குழப்பம் எதுவாக இருந்தாலும் ஒரு தடவை கோவிலுக்கு போய் விளக்கு ஏத்திட்டு வா என்பதே அவர்கள் சொல்லும் முதல் வார்த்தையாக இருக்கும். அந்த நம்பிக்கைக்கு பின்னால் இருக்கும் ரகசியம்தான் இந்த வழிபாடு. இலுப்பை எண்ணெய் சாதாரண எண்ணெய் அல்ல, அது இயற்கையாக கிடைக்கும் தூய்மையான எண்ணெய். அதனால்தான் அதில் ஏற்றும் விளக்கு தெய்வ சக்தியை விரைவாக ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. பழைய காலத்தில் பெரும்பாலான கோவில்களில் இலுப்பை எண்ணெய் தான் விளக்கு ஏற்ற பயன்படுத்தப்பட்டது. இதனால் அந்த வழிபாடு மேலும் சிறப்பாக கருதப்பட்டது. விளக்கு ஏற்றும் போது வெறும் சடங்காக இல்லாமல் மனதிற்குள் தெளிவாக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். வேலை, பணம், திருமணம், கல்வி, ஆரோக்கியம் என எந்த வேண்டுதலாக இருந்தாலும் உண்மையான நம்பிக்கையோடு கேட்டால் அது நிறைவேறும் என்ற நம்பிக்கையே இந்த வழிபாட்டின் அடிப்படை. பலர் அனுபவத்தின் மூலம் இந்த வழிபாட்டால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது, தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டது, குடும்ப பிரச்சனைகள் குறைந்தது போன்ற சம்பவங்கள் இதற்கு உதாரணமாக சொல்லப்படுகின்றன. மேலும் இந்த வழிபாடு மனதுக்கு அமைதியை தருகிறது. மனம் அமைதியாக இருந்தால் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதுவே வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இதனால்தான் குலதெய்வ வழிபாடு மனதையும் வாழ்க்கையையும் ஒரே நேரத்தில் சீர்படுத்தும் ஒரு வழிமுறையாக பார்க்கப்படுகிறது. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, பிரதோஷம் போன்ற முக்கிய நாட்களில் இலுப்பை எண்ணெய் விளக்கு ஏற்றுவது இன்னும் சிறப்பாக கருதப்படுகிறது. அந்த நாட்களில் செய்யப்பட்ட பிரார்த்தனை சீக்கிரம் பலிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் பல குடும்பங்கள் இந்த நாட்களை தவறாமல் கடைபிடித்து வருகின்றன. மொத்தத்தில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று இலுப்பை எண்ணெயில் விளக்கு ஏற்றி வழிபடுவது வெறும் பழக்கம் மட்டுமல்ல, அது தலைமுறைகள் கடந்த நம்பிக்கையும் அனுபவமும் சேர்ந்த ஒரு ஆன்மீக வழிமுறை. நம்பிக்கையோடு செய்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயம் வரும் என்பதே இதன் மைய கருத்து.